லட்சியமாக வாழக்கூடிய ராசிக்காரங்கன்னா இவங்களே சொல்லலாம். எப்போதும் யாருக்கிட்டையும் எந்த சூழலையும் நிற்கக்கூடாது அப்படின்னு விரும்பக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. ஒரு வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தை நம்ம அடைஞ்சே தீரணும் அப்படின்னு விடாமுயற்சியாக செய்யக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. வீடு, வாசல், பங்களா இதே மாதிரி ரொம்ப பெருசாக வாங்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. இவங்க ஆசைப்பட்ட அனைத்தையுமே செயல்படுத்தியும் காட்டி தீருவாங்க இந்த ராசிக்காரங்க. சின்ன சின்ன விஷயத்தையும் சரி அதை ஒரு கவனமாக தான் செய்வாங்க. அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் முடிவெடுக்க மாட்டாங்க. யாரும் எந்த விஷயத்த சொல்லிட்டா அந்த விஷயத்தில் அப்படி கேட்டுக்கிட்டு அந்த வேலையை செஞ்சிருவாங்கன்னா இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் செய்வாங்க. செய்யக்கூடிய எல்லா விஷயத்துலையும் ஒரு காரணம் இருக்கும். யாருடைய காரணத்தையும் காண்டி இவங்க காரணத்தை மாற்ற மாட்டாங்க. இவங்ககிட்ட பண வரவு அதிகமாக இருக்கும். பணத்தை பார்த்து பார்த்து தான் செலவழிப்பாங்க. தேவையில்லாத யாருக்கும் பணத்தை செலவழிக்க விரும்ப மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. அனாவசியமான செலவுகளை அப்படி குறைச்சி வச்சுருப்பாங்க. அந்த வயசில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் நம்ம பணத்தோட அருமை இவங்களுக்கு அதிகமாக தெரியும். எக்காரணத்தை கொண்டாலும் யாருக்காண்டியும் அவங்களோட தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்குன்னு ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவுலேருந்து மாறவே மாட்டாங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை செஞ்சு முடித்தாதான் அவங்க நிம்மதியாக தூங்குவாங்க. இவங்ககிட்ட பண வரவு அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்த செய்கிறா இருந்தாலும் பணத்தை வந்து முன்னாடி கொடுத்துட்டு அந்த விஷயத்த செஞ்சே தீருவாங்க. அந்த பணத்தை வந்து அட்வான்ஸ் கொடுத்து அந்த இடத்த எப்படியா முடிக்கணும்னா முன்னக்கூட்டியே அட்வான்ஸாக இருந்து அந்த வேலையை செய்து முடிச்சிருவாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க ஆசைக்கு வந்து அடிப்பணிய மாட்டாங்க. அவங்க லட்சியமே வந்து நினச்சிட்டாங்கன்னா அந்த லட்சியத்தை முடிச்சே தீர்வாங்க இந்த ராசிக்காரங்க. யாருக்காண்டியும் எந்த சூழல்லையும் அவங்க கஷ்டப்படுறேன் அப்படின்னு யார்கிட்டையும் போய் கேட்க அந்த மனசை கொண்டு சொல்லி கேட்குற பழக்கம் இவங்ககிட்ட கிடையாது. கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, யாருக்கும் தெரியாமல் நம்ம கஷ்டப்பட்டது இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனசில் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு விடாமுயற்சியாக எந்த விஷயத்தனானா இப்படி தான் எடுப்பாங்க. யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் பகிர்ந்துக்கிடணும் விரும்ப மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு வழியை வகுத்து அந்த வழிக்குள்ளேயே போய்கிட்டு இருப்பாங்க. தனக்கு நினச்ச விஷயத்த செய்து முடிச்சே தீரணும் அப்படின்னு அதுக்கு என்ன போராட்டம் இருந்தாலும் சரி அதை செயல்படுத்தியே தீருவாங்க. ஆசை அப்படின்னு ஒன்று இருக்குன்னா இவங்ககிட்ட கிடையவே கிடையாது. ஆனால் ஆசைனா பேராசை கிடையாது. ஆனால் அவங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அனைத்துமே செயல்படுத்தி முடிச்சே தீருவாங்க. எப்போதும் கும்பம் அப்படின்னு சொன்னால் போதும், அவங்கள்ட்ட பண வரவு அதிகமாக இருக்கும். கும்பராசிக்காரங்க அனாவசியமாக பணத்தை வந்து யார்கிட்டையும் கொடுத்து வாங்கல் அப்படி மாதிரி பழக்கத்தை விரும்ப மாட்டாங்க. வட்டி வரவு செலவோ இல்லாட்டினா வட்டிக்கு வாங்குறதோ விரும்ப மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. இதே மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே சரி சாப்பாடு உணவு இதே மாதிரி விஷயங்களை ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. சாப்பாடு சரியில்லைனா உடனே திட்டிடுவாங்க அவங்கள. இந்த குணத்தில் தான் இவங்க இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து அன்பாக கொடுத்தா சரி அந்த விஷயத்தை அப்படி என்ன மாறுபற்றம் இல்லாமல் வாங்கி சாப்பிட்டுக்கிடுவாங்க.
சந்தோஷத்துக்கு இவங்க கூட இருந்தால் போதும், சந்தோஷம் அப்படி களை கட்டும். ஒரு கல்யாண வீடு, ஒரு ஃபங்க்ஷன் வீடு இதே மாதிரிலாம் வந்துச்சுன்னா போதும், இந்த ராசிக்காரங்க பக்கத்தில் இருந்தால் போதும். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி மாற்றமாக நிறைய விஷயங்கள் மாறி காட்டுவாங்க. என்னத்தை மாற்றி காட்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகைச்சுவையாக போட்டு அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் சந்தோஷத்தை வாங்கி இவங்களும் சந்தோஷமாக வாழணும்னு நினைப்பாங்க. மற்றவங்கள லைட்டாக கூட துன்புறுத்தி பார்க்க விரும்ப மாட்டாங்க. மற்றவங்களுடைய கஷ்டத்தை லைட்டாக புரிஞ்சுக்கிடுவாங்க. அந்த கஷ்டத்துக்கு சில சொல்யூஷனும் இவங்க சொல்லக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. யார்கிட்டையும் அனாவசியமாக பேச விரும்ப மாட்டாங்க. தேவைக்கு மட்டும் பேசுவாங்க. கேட்கக்கூடிய விஷயத்த கரெக்டாக கேட்டால் மட்டும்தான் இவங்க பதில் சொல்லுவாங்க. கேட்க இல்லாத ஒரு ஆன்சருக்கு நம்ம கேட்டோம்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. நண்பர் வட்டங்கள் தேவைக்கு மட்டும் பழகக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. தேவைக்கு மட்டும்தான் பேசக்கூடிய மாதிரி இவங்க யார்கிட்ட எந்த ஊருக்கு பயணம் பண்ணாலும் அந்த வேலையை முடிச்சுட்டு உடனே வந்துடுவாங்க வீட்டுக்கு. யார் வீட்லேயும் போய் வெளியே தங்கணும்னு நினச்சா விரும்ப மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. வெளியூர்லாம் போய் தங்கி வேலை பார்க்குற இடத்துலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க இந்த ராசிக்காரங்க. எப்போதும் அம்மா அப்பா கூட இருக்கணும் ரொம்ப விருப்பப்படக்கூடிய ராசிக்காரங்கன்னா அது இவங்களுக்கு பொருந்தும். சாதி சந்தம் சொந்தம் பந்தம் இப்படி நம்ம ஜாதி கூட இருக்கணும் அப்படின்னு ஜாதி வெறி பிடிக்கிறவங்க கிடையாது. எல்லா நண்பர் கூடயும் அவ்வளோ சாதாரணமாக பழகுவாங்க. மத வெறியும் கிடையாது இந்த குணத்துக்காரங்களுக்கு. ஏன்னா இவங்களுடைய தன்மையே அப்படி தான் இருக்கும். நண்பர்கள் வட்டம் எல்லார் நண்பர் கூடயும் அவ்வளோ க்ளோஸாக பழகுவாங்க. இவங்களுக்கு குரு பகவான் கூடயே இருக்கிறதுனால முருகப்பெருமான் வழிபாடும் இவங்களுக்கு அதிகமாக உண்டு. அனாவசியமாக யார்கிட்டையும் பேச விரும்பாத ராசிக்காரங்கன்னா அது இவங்களுக்கு தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி, கன்னி ராசி, அதுக்கடுத்து மேச ராசிக்காரங்கிட்டலாம் நிறைய நெருங்கின நண்பர்களாக இருப்பாங்க இவங்க ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போதும் பார்த்தீங்கன்னா பண வரவை விரும்பக்கூடிய ராசிக்காரங்க தான் இந்த ராசிக்காரங்க. ஆசைக்கு எப்போது எந்த விஷயத்துக்கும் சரி அவங்க ஆசைப்பட்ட விஷயத்த யார்கிட்டையும் கேட்கணும் வைக்கணும்னு கன்சல்ட் கூட பண்ண மாட்டாங்க. அதுக்கு முயற்சி எடுத்து அந்த விஷயத்த செஞ்சே முடிச்சு தீர்வாங்க. முடித்த பிறகு தான் மற்றவங்ககிட்டயே சொல்லுவாங்க. இதை கேட்டோன்னே ஷாக்காக இருக்கும் எல்லாருக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இவங்க யார்கிட்டையும் சொல்லாமல் எல்லா விஷயத்தையும் செய்கிறதுனால இந்த ராசிக்காரங்களை எல்லாத்துக்குமே பிடிக்கும். இவங்க நல்லா படித்து ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறவங்க அந்த விஷயத்தை அடைஞ்சே தீருவாங்க. ஒரு போலீஸ் வேலைக்கோ வக்கீல் வேலைக்கோ இதே மாதிரி விஷயத்த படிக்கணும்னு நினச்சா அந்த வேலையை அப்படியே உள் வாங்கி படிக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இந்த ராசிக்காரங்கிட்ட அதிகமாக உண்டு. இவங்க என்ன வேலையை பார்த்தாலும் சரி அதில் கண்ணும் கருத்தாக பார்க்கணும் விரும்பக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் வந்து அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. யாருக்கிட்டையும் எந்த விஷயத்துலையும் கோவப்படக்கூடிய தன்மை தேவைக்கு மட்டும்தான் இருக்கும். தேவையில்லாமல் கோவமே படமாட்டாங்க.
எவ்வளோ இவங்களை நக்கல் அடித்து பேசினாலும் இவங்க கோவப்படக்கூடிய தன்மை இவங்ககிட்ட கிடையாது. அதே மாதிரி இவங்களும் நக்கல் அடித்து மற்றவங்கள பேசினாலும் அதில் காயமான சில வார்த்தைகளை காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு விரும்பக்கூடிய ராசிக்காரங்க இவங்க தான். எப்போதும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பண வரவு தான் முக்கியம் அப்படின்னு வேலையை விழுந்து விழுந்து பார்ப்பாங்க. வேலை பார்க்கும் போது யார்கிட்டையும் சரி அனாவசியமாக பேசுகிற பழக்கம் இவங்ககிட்ட கிடையாது. வேலையில் கண்ணும் கருத்தாக இருந்து அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க. இவங்க வெளிநாட்டில் இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ராசிக்காரங்க வெளிநாட்டுக்கு இதில் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க வெளிநாட்டிலேருந்து வீட்டில் வந்து யாருக்கும் ஃபோன் போட்டு பேசுகிறாங்கன்னா அந்த அளவுக்கு பேசுவாங்க. அவ்வளோ அன்பாக நீ எக்காரணத்தை கொண்டாலும் எந்த விஷயத்திலும் கலங்காத நான் இருக்கிறேன்னு ஆறுதல் கொடுத்து பேசக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்க அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்க அனாவசியமாக யாருக்கிட்டையும் எவ்வளோ சூழலையும் சரி எக்காரணத்தை கொண்டாலும் சரி மற்றவங்கக்கிட்ட பேசும்போது ஜாக்கிரதையாக பேசணும்னு ரொம்ப சுதாரித்து தான் பேசுவாங்க. இந்த ராசிக்காரங்க தனக்குன்னு ஒரு வழியை வகுத்து போகிறத மாதிரி படிப்பிலிருந்தும் சரி தொழிலிருந்தும் சரி மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுலும் சரி யார்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பையும் விரும்ப மாட்டாங்க. அந்த இடத்துல வரக்கூடிய லாபத்தையும் மற்றவங்களுக்கு பங்கு போட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக உண்டு. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை அடையணும்னு விருப்பப்பட்டால் அதில் மற்றவங்களுக்கும் செஞ்சோம் நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வேன்னு கொஞ்சம் மன உருக்கி செய்யக்கூடிய இந்த இவங்களுக்கு இறைவன் வந்து முழுக்க முழுக்க கருணையாக சில விஷயம் செஞ்சு கொடுக்க தான் செய்கிறாங்க. அதனால் இவங்க வருஷத்துக்கு ஒரு நாள் குலதெய்வம் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ராசிக்காரங்க யாருக்கிட்டையும் சரி எவ்வளோ சூழல்லையும் சரி எக்காரணத்தை கொண்டாலும் சரி நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணக்கூடிய குணம் இவங்ககிட்ட கிடையாது. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே தனிச்சிரு விழிச்சிரு அப்படின்னு வாழக்கூடிய தன்மை உள்ளவங்க தான் இந்த ராசிக்காரங்க.